கண்களை மூடி பக்தியோடு நாம் ஜெபிப்போமாக. புதிய ஆண்டில் முதல் வெள்ளியில் அடியெடுத்து வைக்கிற இந்த நாளில் இயேசுவின் தூய இருதயத்தின் அன்பை உணர்வோம். இரக்கத்தில் நிலைத்திருப்போம். அவரது மன்னிப்பை பெற்றுக்கொள்வோம். புது வாழ்வின் நம்பிக்கை நமக்குள் மேலோங்க, கடவுளுடைய அன்பு இந்த ஆண்டு முழுவதும் நம்மை தொடர, அவருடைய உடனிருப்பை நாம் உணர்ந்து வாழ, இதோ நம்மை முழுவதுமாக இயேசுவின் தூய இருதயத்திற்கு ஒப்பு கொடுக்கிற தருணம் இது. இயேசுவின் தூய இருதயத்தால் நாமும் நம்முடைய குடும்பமும் இந்த ஆண்டு முழுவதும் பாதுகாப்போடு அவருடைய பராமரிப்பில் நாம் வாழப்போகிறோம். இயேசுவினுடைய அரவணைப்பை ஒவ்வொரு நாளும் அனுபவிக்க இருக்கிறோம். இயேசுவினுடைய அன்பில் நாம் நிலைத்து வாழப்போகிறோம். எனவே என் அன்பு சகோதரனே, என் அன்பு சகோதரியே, நம்மை முழுவதுமாக இறைவனுடைய திருவுளத்திற்கு, அவரின் சித்தத்திற்கு ஒப்பு கொடுப்போம். கடவுளுடைய சித்தப்படி இந்த புதிய ஆண்டில் இறைவன் நம்மை நிறைவாக ஆசிர்வதிக்கவும், நம் கணவன், மனைவி, பிள்ளைகள், பெற்றோர், உடன் பிறந்தோர், சொந்த பந்தங்கள், நட்புறவுகள் என எல்லோரையும் ஆண்டவர் தம் பேரன்பினால் நிறைவாக ஆசிர்வதிக்க முழுமையாய் நம்மை இறைவனுடைய கரங்களில் ஒப்பு கொடுத்து நல்ல ஆசிரை பெற செபிப்போமாக. ஆமென், ஆமென், ஆமென்.